ஆரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இருபத்தி ஓரு நாளில் பண வரவை அதிகரிப்பதற்கு, பண வரவை நம் வீட்டிற்கு வருவதற்கும் ஒரு அற்புதமான ஆனால் மிக மிக எளிமையான தீப வழிபாட்டு முறையை பார்க்கலாம். நம்முடைய சனாதன தர்மத்தில் தீப வழிபாட்டின் மூலமாகவே நமக்கு வேண்டியதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நிறைய தீப வழிபாடுகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதத்தில் இந்த ஒரு தீப வழிபாடு ரொம்பவே எளிமையானது. இந்த தீபத்தை நாம் எங்கே ஏற்றணும் அப்படின்னு கேட்டால் வீட்டில் தான் ஏற்றணும். யாருக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றணும், எந்த திசையை நோக்கி இந்த தீபத்தை வந்து நாம் ஏற்றணும், நாம் வந்து உச்சரிக்கக்கூடிய மந்திரம் என்ன, இந்த தீபத்தில் நாம் என்னென்ன பொருட்களை வந்து சேர்க்க போகின்றோம் போன்ற அனைத்து தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக தினம்தோறும் அற்புதமான இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பதி பரிகாரங்களை வந்து அப்லோட் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த சேனலையும் பாருங்கள். அந்த பரிகாரங்களையும் பார்த்து உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக பரிகாரங்கள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்வை வளமுள்ளதாக ஆக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அத்வைதா செவன்லையும் சரி, செவன் எயிட் சிக்ஸ்லையும் சரி, இதுவரை நீங்கள் கேள்விப்படாத அற்புதமான பரிகாரங்கள் தினம்தோறும் உங்களுடைய வீடு தேடியே வருது. பரிகாரங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றாற் போல இந்த பரிகாரங்களை செய்யும்போது நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது நிச்சயம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் எல்லாருமே வந்து செய்யுங்க, பயன் பெறுங்க. இப்போ இந்த தீப வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த தீப வழிபாடு வந்து நாம் யாருக்கு முன்பாக செய்யணும் அப்படின்னு கேட்டால் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக செய்யணும். எப்பொழுதுமே தெய்வங்கள் வந்து நம்முடைய சனாதன தர்மத்தில் பல உருவங்களில் வடிவங்களில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்று அப்படின்ற போதிலும் நிறைய வந்து நமக்கு என்னென்ன பிரச்சனைகளோ அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்றாற் போல தெய்வத்தினுடைய சுரூபங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சுரூபங்களை நாம் வழிபாடு செய்யும் போது அந்த பிரச்சனை என்பது தீரும். இப்போ நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம முருகப்பெருமான் அங்காரக பகவானை வழிபாடு செய்யலாம். விநாயகரை வந்து நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு எல்லா விதமான விஷயங்களிலேயும் ஜெயம் என்பது ஏற்படும்.
மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு பணவரவு அதிகரிக்கும். மகாலட்சுமியிலேயே எட்டு விதமான லக்ஷ்மிகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த லக்ஷ்மிகளை நாம் வழிபாடு செய்யும் போது அந்தந்த பலன்கள் என்பது நமக்கு கிடைக்கும். படிப்பு கடவுள் சரஸ்வதியை வழிபாடு செய்யும் போது, அயக்ரீவரை வழிபாடு செய்யும் போது, பிரம்மாவை வழிபாடு செய்யும் போது நமக்கு கல்வி கேள்விகளில் வந்து மேம்பட்டு இருப்பாங்க. இப்படி நமக்கு ஒவ்வொரு சுரூபங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதத்தில் இந்த தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றணும். எப்போ ஏற்றலாம் அப்படின்னு கேட்டால், ஏதாவது ஒரு நல்ல நாளை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த நல்ல நாள் என்ன செய்யும் அப்படின்னா கூடுதலான பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். அதாவது அஷ்டமி, நவமி இந்த மாதிரி நாட்கள் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாள் எது அப்படின்னு உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சால் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேலண்டரில் போட்டிருக்கும் நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினம் ஆரம்பம் செய்யலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு பஞ்சமி இருக்குது. இன்றைய தினம் ஆரம்பம் செய்யலாம். அல்லது வரப்போகின்ற மாதம் தை மாதம், அந்த தை மாதத்துலையும் நீங்கள் வந்து தை மாதம் முதல் தேதி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அந்த நாள் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பிறக்குது. இப்படி எல்லா விதமான விஷயங்களும் ஒன்று கூடி வருது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே சூரிய வழிபாடுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாமல் மாதத்தினுடைய முதல் நாள் சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சங்கரமணம் நாளில் வந்து சூரியனை வழிபாடு செய்யும் போது நமக்கு எல்லா விதத்திலும் நன்மை என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தைப்பொங்கல் வருது. ஸோ இத்தனையும் சேர்ந்து வருது. அன்றைய தினத்தில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட இந்த விளக்கை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தை வெள்ளிக்கிழமைகளில் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏதோ ஒரு நல்ல நாள் வந்து தேர்ந்தெடுத்து தீபத்தை ஏற்றுவதற்கு ஆரம்பம் செய்யுங்க. தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் தான், ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இருபத்தி ஓரு நாட்கள் தான். உங்களுடைய நிதி நிலைமை இப்போ இருப்பதை விட கொஞ்சம் முன்னேற்றம் என்பது ஏற்படும். அதில் மட்டும் சந்தேகமும் கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன்னா, அதாவது ஏலக்காய் இருக்குது, கிராம்பு இருக்குது, கற்பூரம் இருக்குது. இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஏலக்காய் கிராம்பு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நமக்கு நல்ல ஒரு பலனை பெற்று தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக தன ஆகர்ஷணத்தில் இதற்கு மிஞ்சியது வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது இந்த ஏலக்காயும் கிராம்பும். அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரம். இந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா கட்டி கற்பூரம். இது இல்லாமல் நமக்கு ரவுண்ட் ரவுண்டாக கற்பூரங்கள் வரும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம்.
இந்த மூன்றையும் சேர்த்து பொடி செய்து வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடி செய்து வச்சுருக்கிறேன். அதாவது ஏலக்காய், கிராம்பு, கற்பூரம். பச்சை கற்பூரம் கிடையாது, வெறும் கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன் பச்சை கற்பூரம்னு சொல்லிட்டு. ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், எங்ககிட்ட பச்சை கற்பூரம் இருக்குது நாங்கள் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. போடலாம், ஆனால் அது வேறு பரிகாரங்களுக்கு. இந்த பரிகாரங்களுக்கு இதுதான் போடணும். இந்த கற்பூரத்தை தான் நீங்கள் போடணும், பச்சை கற்பூரம் போடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மூன்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பொடி செய்து வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, அகல் தீபம் அல்லது வெள்ளி தீபம் அல்லது பித்தளை தீபம், உங்ககிட்ட எந்த தீபம் இருக்கோ அந்த தீபத்தை எடுத்துக்கோங்க. ஒரு தட்டு வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு எதிரில் ஒரு தட்டு, ஒரு தீபம் ஏற்றினா போதும், ரெண்டு தீபம் ஏற்றினாலும் அது உங்களுடைய விருப்பம். ஒரு தட்டு வச்சு, இது துணி இருக்கிறதுனால அப்படியே வச்சுருக்கிறேன். ஒரு தட்டு வச்சுட்டு தீபம் வச்சு இரண்டு பஞ்சுத்திரிகளை ஒன்றாக போட்டு சுத்தமான பசும் நெய்யாக இருந்தால் சிறந்தது. பரிகாரங்கள் எல்லாமே சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், ஆனால் நம்ம வந்து சரியான விதத்தில் செய்தாதான் பலன் என்பது நமக்கு கிடைக்கும். சுத்தமான பசும் நெய் விட்டு இரண்டு பஞ்சுத்திரிகளை ஒன்றாக போட்டு தீபம் ஏற்றுங்க. பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் வந்து நாலு நாட்கள் விட்டுட்டு ஐந்தாவது நாளிலிருந்து கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஆண்கள் கூட ஏற்றலாம், குழந்தைகள் கூட ஏற்றலாம். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், இப்பயே ரொம்ப வாசமாக இருக்குது, ஒரு சிட்டிகை அவ்வளோதான். இது வந்து நாம் போட்டுட்டோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கூட போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இப்போ போடுறேன். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் நெய் ஊற்றுங்க, அது அப்படியே இதுவாகிடும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்குள்ளே போயிட்டுருக்கு. அப்போது இந்த இது வந்து இப்போ போடும்போது எனக்கு அவ்வளவு ஒரு வாசனையாக இருக்குது. விளக்கு எரியும் போது அந்த வாசனையோடு இந்த விளக்கு எரியும். மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதிரி வாசனை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இருபத்தி ஒரு நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். தீபம் ஏற்றி முடித்த பிறகு இது எவ்வளவு நேரம் இந்த தீபம் எரியணும் அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரிந்தால்தான் தீபம் ஏற்றின புண்ணியம் என்பது நமக்கு கிடைக்கும். அதற்கு மேற்பட்டு கூட எரியலாம். குறைந்தபட்சம் அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்து அது சுடர் விட்டு பிரகாசிக்கணும். அரை மணி நேரம் வந்து பிரகாசிக்கணும். அதற்கு மேலே கூட எரியலாம். தானாகத்தான் வந்து மலையேற வேண்டும், நாம மலையேற்ற கூடாது. மறுநாள் வந்து இந்த திரி கிரி எல்லாத்தையும் வந்து செடி கீழேயோ எங்கேயோ போட்டுட்டு அந்த அகல் வந்து நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாய் வெள்ளி வருதுன்னா முன்னாலே வந்து நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அல்லது இரண்டு தீபங்கள் வச்சுட்டு மாற்றி மாற்றி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படியாக நீங்கள் இருபத்தி ஓரு நாட்கள் செய்யும் போது இந்த இருபத்தி ஓரு நாட்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் சுரப்யை நமஹா அப்படின்ற மந்திரத்தை வந்து இருபத்தி ஓரு முறை தினம்தோறும் சொல்லணும். அவ்வளவுதான். நிதி நிலைமை கண்டிப்பாக உயரும், பணவரவு அதிகரிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரொம்பவே எளிமையான ஆனால் அற்புத பலன்களை தரக்கூடிய தீபத்தை எல்லாருமே ஏற்றி பயன்பெறுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.